வாராகி அம்மனே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து கருப்பு ஆடைகள் அணியலாமா, கருப்பு ஆடை போடுறதுனால நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து கேள்வியாக கேட்டிருக்கிறீங்க. இந்த கருப்பு ஆடை அணியிறது அணியலாம், அணியக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய.
இப்போ பொதுவாக வந்து கருப்புனா என்ன அப்படின்னா இருள். அப்போ இருளில் வந்து எந்த ஒரு காரியமும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்காது. பிரைட்னஸ் இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் தைரியம், மன வலிமை எல்லா விஷயங்கள்லையுமே நமக்கு வந்து இருக்கும். அப்போ இறுக்கமானது தான் வந்து இருள், ரொம்ப இறுக்கமாக இருக்க தான் இருள். இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து கிரகணம்னு சொல்கிறோம். அந்த கிரகணம்னா என்ன? அப்படி ஒரு கிரகணத்துக்கு ராகு கேதுன்னு ஒரு கிரகம் வானத்தில் இருக்கா அப்படின்னா, வானத்தில் அப்படி ஒரு கிரகம் ராகு கேதுன்னு ஒரு கிரகமே கிடையாது. அது என்னென்னா சாயா கிரகம், நிழல், நிழல் கிரகம்னு சொல்கிறோம். இப்போ அந்த கருப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கருப்பு தான் அந்த ராகு கேதுன்னு சொல்கிறது. இப்போ சூரியனுடைய அந்த ஒளியை சந்திரன் மறைச்சு பூமிக்கு அந்த நிழலை வந்து பட வைக்குது. சந்திரனுடைய நிழல் பூமியில் விழுகிறது தான் கேதுன்னு சொல்கிறது. அதுவே வந்து நம்முடைய பூமி சூரியனுடைய அந்த ஒளியை சந்திரனுக்கு பட விடாமல் முழுசாக மறைக்கும்போது அதுதான் ராகுன்னு சொல்கிறோம். அப்போ பூமியுடைய நிழல் ராகு, சந்திரனுடைய நிழல் கேது. அப்போ அங்கே எங்கே இருக்குது கிரகம்? கிரகம் இல்லை, நிழல் தான் கிரகமாக பாவிக்கப்படுது. அப்போ இந்த நிழல் கிரகங்கிறத நாம் வந்து ஆடையாக அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி உங்களுக்கு பிரைட்னஸ் கொடுக்கும்? அப்போ நம்மளுடைய சூரியனுடைய ஒளியை வச்சு தான் அந்த பூமியை சுழலுது, அந்த பூமியை வந்து இயங்குது, மற்ற நவக்கிரகங்களும் இயங்குது. அப்படி இயங்குறக்கூடிய அந்த சக்தியை நம்ம ஒரு நிழலாக இருக்கும். அப்புறம் ஏன் கருப்புன்னு ஒரு நிறத்தை இறைவன் படைச்சான்? அப் அதை எல்லா நிறத்தையும் மொத்தத்துக்கே நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம மூளை பதிவு, மூளையை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறான். அதில் மூணே கலர் தான் சொல்லியிருக்கு. என்ன கலரு? பச்சை, சிகப்பு, மஞ் மஞ்சள்லாம் கிடையாது. இந்த பச்சை, சிகப்பு, நீலம், இந்த மூணு கலர் தான் இயற்கையாகவே. அந்த மூணு கலர் மட்டும்தான். அப்போ ஆயிரக்கணக்கான கலர்களாக உருவாக்குறது ஒவ்வொன்றும் காம்பினேஷன் ஆகித்தான் ஒவ்வொரு கலருமா மாறுது. அப்போ மூளை வந்து இப்போ பச்சை நிறத்தை எடுத்துக்கிறது அப்படின்னா அந்த பச்சை நிறம்ங்கிறது உள்ளே போகும்போது அந்த மூளை வந்து இது வந்து பச்சை அப்படின்னு முடிவு பண்ணுது. அப்போ இதுவே வந்து மஞ்சளாக இருந்தால் மூணு கலர் தானே சொல்லியிருக்கு, அதில் எப்படி மஞ்சள்னு மூளை உணருது அப்படின்னா, இது ஆராய்ச்சியாளர் சொன்னதை, நான் சொன்னதில்லை. அப்போ மூளை எப்படி உணருது அப்படின்னா, இந்த நி நில இந்த காம்பினேஷனை வச்சு தான் சொல்லுது. அப்போ மூன்று கலர்கள் மட்டுமே பல லட்சக்கணக்கான கலர்களை உருவாக்கும் போது இந்த கருப்பு என்ன செய்யும்? யார் கூட சேர்ந்தாலும் அவங்கள கெட்டவனாக மாற்றும். யார் கூட சேர்ந்தாலும் பெரும்பாலும் பாருங்கள், இந்த கருப்பாடை விரும்புகிறவங்க எல்லாருமே நெகட்டிவான எண்ணங்களை பதிவு செய்யக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க பழகுற நண்பர்கள் பூராமே நெகட்டிவாக சிந்திக்கிறவனாக தான் இருப்பான். அப்போ கெட்டவன் கெட்டுட்டா கெட்டு போனவனோடய இணைஞ்சா என்ன ஆகும்? உங்களுக்கு பெருசாக பலன் கிடைக்காது. அப்போ கருப்புங்கிறது என்ன அப்படின்னா, நாம் தவிர்க்க வேண்டிய நிறம். எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, சனீஸ்வரருக்கு கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பசாமின்னு பேர் வச்சுருக்கு, அவர் கருப்பாக இருக்கிறதுனால அவர் கருப்பசாமின்னு பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை, நிறைய இடத்துல நீங்கள் போய் பாருங்கள், நிறங்களை ஆட் பண்ணுறக்கூடிய எல்லா இடத்துலையுமே அந்த கருப்புசாமிக்கு நீல கலர் தான் அடிச்சிருப்பாங்க. நிறங்களை நிறங்களாக காமிக்கிறாங்க இல்லையா? அப்போ பாருங்கள், கருப்புசாமிக்கு நீளத்தை தான் கொடுத்துருப்பாங்க. சனீஸ்வரருக்கு என்ன நிறம்னா அது நீளம்தான். ராகு கேதுக்கு மட்டும்தான் அது. இது வந்து செம்மை செம்மை கலந்தது கேது, அதனால தான் அதுக்கு பல வர்ணம்னு சொல்கிறோம். இதே ராகு வந்து முழுக்க முழுக்க கருப்பு. அப்போ இந்த கருப்புன்னா ஒளியை மறைக்கக்கூடிய கருப்பு. இதை உதாரணமாக ஒரு கதை சொன்னால் உங்களுக்கு, மகாபாரதத்தில் சொன்ன கதையை சொன்னால் உங்களுக்கு புரியும். என்ன கதை அப்படின்னா, துரியோதனனுக்கும் பஞ்சபாண்டவர்களுக்கும் கிருஷ்ணன் வந்து ஒரு போட்டி வைப்பார். என்ன செய்வே தெரியாது, இந்த அறை முழுக்க எதையாவது நிறச்சி வை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு நான் மாலையில் வரும்போது நீங்கள் இந்த அறையில் ஏதாவது நிறச்சி வைங்கன்னு சொல்லுவார். அதே மாதிரி மாலை நேரத்தில் வருவார். வந்த உடனேயே முதல்ல துரியோதனன்ட்ட இந்த அறைக்குள்ளே என்ன வச்சுருக்க அப்படின்னு கேட்கும்போது, எல்லாமே நிறையா வைக்க சொன்னீங்க, அதனால் வைக்க போகிற கொண்டு வந்து உள்ளே ஃபுல்லாக அடைச்சி வச்சுருக்கிறேன் அப்படின்னு இப்படி கதவை தள்ள போவார். கதவை தள்ள போகும்போது என்ன ஆகும், கதவு திறக்க முடியாது. காரணம் என்ன, இவன் இது வந்து முழுசாக அடைக்க சொல்லியிருக்காருலன்னு சொல்லி கதவை திறக்க முடியாத அளவுக்கு வைக்க போகிற வச்சு அடைச்சி வச்சுருப்பான். அப்போ இதுக்குள்ளே எப்படி மனுஷன் வாசம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்பார். நீங்கள் தானே அடைக்க சொன்னீங்க, அதனால் அடைச்சேன் அப்படின்னோம். சரி, அப்படியே அடுத்து வந்து பஞ்சபாண்டவர்கள் இதுக்கு வர்றாரு. அப்போ அங்கே வந்து திரௌபதி என்ன செய்வா, ஒரே ஒரு விளக்கை வீட்டுக்குள்ளே வச்சு ஒரு ஓரமாக எரிச்சிருப்பான், வெளி வெளிச்சத்தை கொடுக்குற மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த ஒளி வட்டம் அப்படியே சுற்றி அந்த வீடு நிறைஞ்சிருக்கும். அப்போ துரியோதனனை கூப்பிட்டு காமிப்பார், பார்த்தியா ஒரே ஒரு விளக்கு ஏற்றுனாங்க, எவ்வளோ பிரகாசமாக இருக்குது, நீ உள்ளே நுழைய முடியாமல். அப்போ ஒரு மனிதன் வாசம் செய்யணும்னா என்ன செய்யணும், ஓப்பன் பிளேஸ் வேணும். நீ எல்லாத்தையும் அடைச்சி வச்சா அதுக்குள்ளே யார் வாசம் செய்வாங்க? ஆனால் இந்த ஒளி வீசக்கூடிய அந்த வீட்டில் மனித ஜ நடமாட்டம் எல்லாமே பண்ணலாம். அப்படிங்கிறதுனால இந்த ஒளியை மறைக்கக்கூடிய இருள் ஒவ்வொரு மனிதனையும் தொய்வைத்தான் கொடுக்கும். கருப்பு ஆடைகளை அணிவதை தவிர்ப்பது நூறு சதவீதம் உங்களுக்கு நல்லது. இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் ஃபாலோ பண்ணி உங்கள் நண்பர்களையும் ஃபாலோ பண்ண செய்யுங்க. நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.